JAFFNA Tamil TV யின் செய்தி அறிக்கை இன்று இருபத்தி ஏழாம் திகதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். மின்வெட்டு விவகாரம் அமைச்சரவையில் சீறிப்பாய்ந்த மைத்திரி. நாட்டில் நடக்கும் இந்த மின்வெட்டுக்கு காரணமாக இருக்கும் அரச அதிகாரிகள் லஞ்ச ஊழலுக்கு பேர் போனவர்கள். வெளிநாடுகளுக்கு சென்ற அவர்களுக்கு பெண்களை கொடுத்து பாலியல் லஞ்சம் கூட வழங்கப்பட்டுள்ளது. தேவையான சிஐடியில் முறையிட்டு விசாரிக்கச் சொல்லுங்கள், நான் ஆதாரங்கள் தருகின்றேன். எந்த நாட்டுக்கும் அவர்கள் போனார்கள், என்னவெல்லாம் அனுபவித்தார்கள் என்பது தெரிய வரும். இந்த நிலைமைக்கு பிரதமரும் ஒரு காரணம். நான் பதவி விலகிய அதிகாரிகளை அவர் மீண்டும் வேலைக்கு சேர்த்திருக்கின்றார். இப்படி அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமரையும் அமைச்சர்களையும் வாட்டி எடுத்திருக்கின்றார் மைத்திரி. நாட்டில் தற்போது நடக்கும் மின்வெட்டு குறித்து பேச்சு வந்தபோது இப்படி கருத்து வெளியிட்டிருக்கின்றார் மைத்திரிபால சிறிசேனா. இலங்கை போக்குவரத்து சபைக்கு முப்பத்தி ஏழு சொகுசு பஸ்களை வழங்க அமைச்சரவை அனுமதி. பொது போக்குவரத்து சேவையை விஸ்தரித்தல் மற்றும் பயணிகளுக்கு சிறந்த போக்குவரத்து சேவையை வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க தாக்கல் செய்த பத்திரத்துக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து வீடுகளிலும் இரண்டு மின் விளக்குகளை அணைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கின்றது. மின்சார பற்றாக்குறைக்கு முகம் கொடுப்பதற்காக பின்பற்ற வேண்டிய சில விடயங்கள் உள்ளிட்ட அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கின்றது. மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் ரவி கருணாநாயக்கா முன்வைத்த யோசனைக்கு இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மூன்று மாத காலப்பகுதியில் அனைத்து வீடுகளிலும் இரண்டு மின் விளக்குகள் அணைக்கப்பட வேண்டும். அரச நிறுவனங்கள், சமய வழிபாட்டு தலங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் மின்சார பாவனையை நூற்றுக்கு பத்து சதவீதமாக குறைத்தல், அத்திய அவசியமற்ற மின் விளக்குகளை அணைத்தல், சாதாரண தினங்களில் வீதி மின் விளக்குகள் அணைக்கப்படும் நேரத்துக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னரே அனைத்து வீதி மின் விளக்குகளையும் அணைத்தல். இதற்கமையாக தற்போதைய மின்சார நுகர்வுடன் ஒப்பிடுகையில் மின் உற்பத்தி சவாலாக அமைந்துள்ளதாக குறித்த யோசனையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி மின்சார உற்பத்தி வழமைக்கு திரும்பும் வரையில் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்த பொதுமக்கள் மற்றும் நிறுவனங்களை அறிவுறுத்த அரசாங்கம் அவதானம் திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டில் தற்போது நூறு சதவீத இலவச சுகாதார சேவை. நாட்டில் தற்போது நூறு சதவீத இலவச சுகாதார சேவை நடைமுறையில் இருப்பதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் ராஜித சேனாரத்தின தெரிவித்திருக்கின்றார். தொற்றா நோய்கள் அனைத்திற்கும் இலவசமாக சிகிச்சை வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இடைக்கால பயிற்சிகளை நிறைவு செய்த பல் வைத்தியர்களுக்கான நியமனம் வழங்கும் வைபவம் பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றிருக்கின்றது. அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். புற்றுநோய் தொடர்பில் எந்த ஒரு வரையறையுமின்றி தேவையான மருந்துகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். சுகாதாரத்துறையில் உள்ள சகல ஊழியர்களுக்கும் சம்பளம் மற்றும் ஏனைய கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சம்பள அதிகரிப்புக்கு மாத்திரம் அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி கொலைச்சதி முன்னாள் புலி உறுப்பினர் புஷ்பராஜை கிழக்கில் வைத்து பிரதி பொலிஸ்மா அதிபர் நாலக சில்வா சந்தித்தது ஏன்? ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச ஆகியோரை கிழக்கில் வைத்து கொலை செய்ய சதி செய்ததாக கூறப்படும் விவகாரத்தில் சந்தேக நபரான பிரதி பொலிஸ்மா அதிபர் நாலக சில்வா சார்பில் நேற்று பல முக்கிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் முன்னாள் புலி உறுப்பினரான புஷ்பராஜை கிழக்கில் வைத்து பிரதி பொலிஸ்மா அதிபர் நாலக சில்வா தரப்பு சந்தித்ததாக கூறப்படும் நிலையில் அந்த சந்திப்பு தொடர்பில் தகவல் பிரதி பொலிஸ்மா அதிபர் நாலக சில்வாவிடம் சட்டத்தரணி அஜித் பத்திரணவேல் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பொலிஸ்மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர அறிந்திருந்த நிலையில் புஷ்பராஜை கிழக்கில் வைத்து நாலக சில்வா தரப்பு சந்தித்ததாகவும் கிழக்கில் முஸ்லிம்களுக்கு எதிராக திட்டமிடப்பட்ட சம்பவம் ஒன்று தொடர்பில் இடம்பெற்ற ரகசிய விசாரணை நடவடிக்கைகளில் ஒரு அங்கமாக அந்த சந்திப்பு இருந்ததாக சிரேஷ்ட சட்டத்தரணி அஜித் பத்திரண சுட்டிக்காட்டியிருக்கின்றார். வீதிகளை காணவில்லை, கண்டுபிடித்து தருமாறு பாராளுமன்றத்தில் அமைச்சர் வேண்டுகோள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பூரணப்படுத்தப்பட்டதாக மீள்குடியேற்ற அமைச்சின் அறிக்கைகளில் சுட்டிக்காட்டப்பட்ட வேப்பங்குளம் தொடக்கம் சிலாவத்துறை வரையிலான பிரதேசங்களில் உள்ளக வீதிகளை கண்டுபிடித்து தருமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மீள்குடியேற்ற புனர்வாழ்வு வடக்கு அபிவிருத்தி முன்னாள் பிரதி அமைச்சருமான காதர் மஸ்தான் இன்று பாராளுமன்றத்தில் வேதனையுடன் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். மீள்குடியேற்றத்தின் பெயரில் முசலி பிரதேச மக்கள் அன்றாடம் அனுபவிக்கும் துயரங்களை வேதனையுடன் குறிப்பிட்ட கௌரவ காதர் மஸ்தான் மழைக்காலங்களில் சிலாவத்துறை இளவன்குளம் காட்டுப்பாதை சேறாகும் நிலையாகும் ஓயமடு ஊடாக மக்கள் மூன்று மணி நேரங்கள் மேலதிகமாக செலவழித்து பயணம் செய்கின்றனர். கிழக்கில் சுற்றுலாத்துறையினை மேம்படுத்தும் வகையில் பிரான்ஸ் நாட்டவர்கள் பங்கேற்ற சைக்கிள் ஓட்டம். கிழக்கு மாகாணத்தில் உல்லாச பயணத்துறையினை ஊக்குவிக்கும் நோக்கில் மட்டக்களப்பு குழுவின் ஆதரவுடன் பாசைக்குடா மாலு விடுதி ஏற்பாடு செய்த விசேட சுற்றுலா மேம்படுத்தும் வேலைத்திட்டத்துக்கு அமைவாக பிரான்ஸ் நாட்டிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட உயர்நிலை பதவி வகிக்கும் வைத்தியர்கள், பொறியியலாளர்கள் மற்றும் கணக்காளர்கள் பங்கேற்ற நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் பயணிக்கும் சைக்கிள் ஓட்டம் இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு தொப்பிகளை புலிபாஞ்சல் பகுதியில் ஆரம்பமான இந்த சைக்கிள் ஓட்டத்தினை கிழக்கு மாகாண ஆளுநர் ஹிஸ்புல்லா பங்கேற்று கொடியசைத்து ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்.
அமைச்சர் ரிசாத்துக்கும் அமைச்சர் ஹக்கீம் உதவ முன்வர வேண்டும் பைசர் முஸ்தபா. வில்பத்து வன எல்லைக்குள் எந்தவொரு முஸ்லிம் குடும்பமும் குடியமர்த்தப்படவில்லை. சில தீய சக்திகள் அமைச்சர் ரிசாத் பதுதீனுக்கு எதிராக சிங்கள மக்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கின்றது என முன்னாள் அமைச்சரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான ஃபைசர் முஸ்தபா தெரிவித்திருக்கின்றார். வில்பத்து வனப்பகுதியில் எந்தவித காடழிப்பும் இடம்பெறவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலும் இந்த விவகாரத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் அமைச்சருமான ரவுப் ஹக்கீம் கட்சி அரசியல் பேதம் பார்க்காது அமைச்சர் ரிசாத் பதுதீனுக்கு கை கொடுத்து அவரை பாதுகாக்க முன்வர வேண்டுமென்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். உலகத்தில் அதிக கேள்வியுள்ள மீன்களை எமது நாட்டின் கடலில் கரையிலும் வளர்ப்பது சாத்தியமானது. உலகில் கூடிய கேள்வியுள்ள மீன்களை கடலில் மற்றும் கரையில் வளர்த்து உலக கடற்தொழில் துறையில் இலங்கையின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக மாற்றியமைக்க கடுமையாக முயற்சிப்பதாக கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சர் திலீப் வேதராஜி தெரிவித்திருக்கின்றார். அருணி பாபா மற்றும் தெல்சூட்டி கைது. பாதாள உலக குழு உறுப்பினர் ரொசானின் மனைவி அருணி பாபா மற்றும் தெல்சூட்டி ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ருவான் குணசேகர தெரிவித்திருக்கின்றார். கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் நடத்தப்பட்ட சுற்றிவளைப்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து போதைப்பொருள் மற்றும் ஒன்று தசம் ஏழு மில்லியன் ரூபா பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நிரந்தர நியமனம் ஆளுநர் ஹிஸ்புல்லா மற்றுமொரு அதிரடி. கிழக்கு மாகாண ஆளுநராக கலாநிதி ஹிஸ்புல்லா பதவியேற்றதன் பின்னர் கிழக்கு மாகாணத்தில் கல்வி ரீதியான தடைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் மாகாணத்தில் கல்வித்துறையில் பல்வேறு வகையான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றார். இதற்கமைவாக கிழக்கு மாகாணத்தில் பாடசாலைகளில் காணப்பட்ட ஆசிரியர் வெற்றிடங்களை நிவர்த்தி செய்யும் வகையில் மாகாண பொதுச் சேவைகள் ஆணைக்குழுவினால் நடத்தப்பட்ட போட்டி பரீட்சையில் சித்தி பெற்ற மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இந்த நிரந்தர நியமனங்கள் கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி கிஸ்புல்லாவினால் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் இடம்பெற்ற பங்களாதேஷ் தேசிய நிகழ்வு. பங்களாதேஷ் நாட்டின் நாற்பத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நிகழ்வு கொழும்பு சின்னமையன் லாக்சைட் ஹோட்டலில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வில் விசேட அதிதியாக கலந்து கொண்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் கைத்தொழில் வர்த்தக மற்றும் நீண்டகால இடம்பெயர்ந்தோர் மற்றும் மீள்குடியேற்ற கூட்டுறவு அபிவிருத்தி திறன் அபிவிருத்தி மற்றும் தொழில் பயிற்சி அமைச்சருமான ரிசாத் பதுதீன், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உட்பட அரசியல் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்துரையாடி இருக்கின்றனர். வடக்கு மாகாணத்தில் கருத்தரிப்பு வீதம் குறைந்து வருகின்றது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள குடிநீர் பிரச்சினை காரணமாக பெண்கள் கருத்தரிக்கும் வீதம் குறைவடைந்து செல்வதாக வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் குடிநீர் பிரச்சினை பெரும் பிரச்சினையாக இருக்கின்றது. அதனால் நான் ஆளுநராக இருக்கும் இந்த காலப்பகுதிக்குள் அதற்கு ஒரு தீர்வினை பெற வேண்டுமென ஒரு முழு வீச்சாக நடவடிக்கையில் இறங்கியிருக்கின்றேன். யாழ்ப்பாணத்தில் பெண்களின் கருத்தரிப்பு வீதம் குறைவடைந்து வருகின்றது. இங்கிருந்து பலர் கருத்தரிப்புக்காக இந்தியாவுக்கு மருத்துவம் செய்வதற்காக செல்கின்றார்கள். இதற்கு குடிநீர் பிரச்சினையும் ஒரு காரணமாக இருக்கலாம் என நான் நினைக்கின்றேன் என்று வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் தெரிவித்திருக்கின்றார். இராணுவ முகாமில் இராணுவ வீரர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் தற்கொலை. குருவிட்ட இராணுவ முகாமில் பணியாற்றும் இராணுவ வீரர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். முகாமின் தங்கும் விடுதியின் கூரையில் கட்டப்பட்ட கயிற்றில் தூக்கில் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கம்புருப்பட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய ஒருவரே உயிரிழந்திருக்கின்றார். தற்கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்பதுடன் குருவிட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டத்தை நீக்குவேன் மஹிந்த ராஜபக்ச அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை நீக்குவதற்கு தமது அரசாங்கத்தின் கீழ் செயற்பாடு உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். ட்ரோன் கேமராவை பயன்படுத்திய மூவருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம். ட்ரோன் கேமராவை பயன்படுத்தி சட்டவிரோதமாக கட்டன் வனாந்தரத்தை ஒளிப்பதிவு செய்தனர் என்ற குற்றச்சாட்டப்பட்ட சீன பிரஜைகள் மூவருக்கு நுவரேலியா மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதவான் பிரேம ஜெயசேகர தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஹட்டன் பிரதேசத்துக்கு சுற்றுலா மேற்கொண்டிருந்த மேற்படி மூவரும் ஹட்டன் நிர்வாகத்துக்கு அறிவிக்காமல் ட்ரோன் கேமராவை பயன்படுத்தி ஹட்டன் வனத்தை ஒளிப்பதிவு செய்தபோது வனாந்தரத்தின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டனர். துபாயில் கைதாகி நாடு கடத்தப்பட்ட அமல் பெரேராவின் மகன் நதிமால் பெரேரா உட்பட இருவர் இலங்கை விமான நிலையத்தில் கைது. பிரபல பாதாள உலக குழு தலைவர் மகோந்திர மதுசுடன் துபாயில் கைது செய்யப்பட்ட பிரபல பாடகர் அமல் பெரேராவின் மகன் நதிமல் பெரேராவுடன் துபாயில் இருந்து நாடு கடத்தப்பட்டார். இருவரும் ஃப்ளை துபாய் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான எஃப்செட் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு என்ற விமானம் மூலம் இன்று அதிகாலை ஆறு பதினைந்து மணியளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ருவான் குணசேகர தெரிவித்திருக்கின்றார். பாடகர் நந்திமால் பெரேரா மற்றும் சிறைச்சாலை அதிகாரியான கொதகொட லலித்குமார் ஆகிய இருவரும் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்த இருவரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் பொறுப்பேற்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
கண்டி நகரில் மேற்கொள்ளப்பட்டு வந்த போதை மாத்திரை மோசடி ஒருவர் கைது. கண்டி நகர பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்டு வந்த போதை மாத்திரை மோசடி தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த மோசடியை மேற்கொண்டு வந்த நபர் நேற்றைய தினம் கண்டி ஊழல் ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றிவளைப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவரிடமிருந்து ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு டெமட்டோல் போதை மாத்திரைகளும் எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து கருக்கலைப்பு மாத்திரைகளும் காவல்துறையினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கண்டி தலத்தோயா பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயது நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குப்பைகளினால் மின்சார உற்பத்தியை முன்னெடுப்பது குறித்து அட்டாளச்சேனை பிரதேச சபை தவிசாளர் தலைமையில் கொரிய தூதுக்குழு ஆராய்வு. இன்று முற்பகல் கொரிய தூதுக்குழு அட்டாளச்சேனை பிரதேச சபை தவிசாளர் அமானுல்லாவையும் அவரது அலுவலகத்தில் வைத்து சந்தித்ததுடன் பிராந்தியத்தில் அன்றாடம் சேகரிக்கப்படும் திண்ம கழிவுகளை கொண்டு மின்சார உற்பத்தி திட்டத்தை முன்னெடுப்பது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இதன்போது கொரிய நாட்டின் முன்னணி பொறியியல் தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றின் தூதுக்குழுவினருடன் நல்லாட்சிக்கான புத்தாக்க நிறுவனத்தின் தொழில்நுட்ப ஆலோசகர் பலீத் உட்பட அட்டாளச்சேனை பிரதேச சபையின் செயலாளர் ஃபாயிஸ் உட்பட குறித்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டனர். இதன்போது சபையின் திண்ம கழிவகற்றல் முகாமைத்துவத்தை மேம்படுத்துவதற்கான பொறிமுறை திட்டங்கள் குறித்து ஆராயப்பட்டிருக்கின்றது. ஆயிரம் இலங்கை மாணவர்களுக்கு புலமை பரிசில் பாகிஸ்தான் அரசாங்கம் அறிவிப்பு. பல்வேறு துறைகளில் பயின்று வரும் இலங்கையைச் சேர்ந்த மாணவர்கள் ஆயிரம் பேருக்கு புலமை பரிசில் திட்டங்களை பாகிஸ்தான் அரசாங்கம் வழங்க உள்ளதாக பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் மேஜர் ஜெனரல் கலாநிதி அகமட் தெரிவித்திருக்கின்றார். பாகிஸ்தானின் எழுபத்தி ஒன்பதாவது தேசிய தின நிகழ்வில் கொழும்பு கலதாரி ஹோட்டலில் இடம்பெற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நிந்தவூர் அரபு கல்லூரி மாணவர்கள் தங்களது பெற்றோர்கள் சகிதம் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். நிந்தவூர் வைத்தியசாலை வீதியில் ஹசிபுல் அரபு கல்லூரியில் என்ன நடக்கின்றது? தற்போது அரபு கல்லூரி மாணவர்கள் தங்களது பெற்றோர்கள் சகிதம் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். சலசலப்பு பரபரப்புக்கு மத்தியில் பொதுமக்கள் கூடியிருக்கின்றார்கள். மேலதிக தகவல் பெற முடியவில்லை. இது உண்மை என்ன நடக்கின்றது? நிர்வாகம் தெளிவுபடுத்துமா? திறன் அபிவிருத்தி மற்றும் தொழிற்பயிற்சி அமைச்சராக அமைச்சர் ரிசாத் பதியுதீன் நரேன் பிட்டியாவில் உள்ள அமைச்சில் உத்தியோகபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் பிரதியமைச்சர் கருணாரட்ன, அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் அசோக, தேசிய தொழிற்பயிற்சி அதிகார சபை தலைவர் ஹபீஸ் நசீர் அகமட் உட்பட உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். மாலை ஆறு முப்பது மணிக்கு பிறகு சாய்ந்தமருது மற்றும் கல்முனைக்குடி கடற்கரையோரம் கல்முனை போலீசின் கண்காணிப்பில் இருக்கும். கடந்த திங்கட்கிழமை கல்முனை போலீஸ் ஆய்வாளருடன் சந்திப்பில் மதுபானம் மற்றும் டொனிக் போத்தல்களை பாவித்துவிட்டு கடற்கரையில் உடைப்பது சம்பந்தமாக ஆராயப்பட்ட நிலையில் இன்று இரண்டாம் கட்ட சந்திப்பில் இன்று முதல் ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு முப்பது மணிக்கு பிறகு சாய்ந்தமருது மற்றும் கல்முனைக்குடி கடற்கரையோரம் கல்முனை போலீசின் கண்காணிப்பில் இருக்கும். போத்தல்கள் பாவிப்பவர்கள் கடற்கரைக்கு போகாமல் இருப்பது நல்லது.
இரவு வேளையில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் உலாவிய நபர் போலீசாரிடம் சிக்கினார். திருகோணமலை கந்தளாய் நகர் பகுதியில் வைத்து ஹெரோயின் போதைப்பொருளுடன் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்துள்ள கந்தளாய் தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை நான்காம் கட்டை பகுதியில் குறித்த நபரிடமிருந்து இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி இரண்டு மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டிருக்கின்றது. சந்தேகத்துக்கு இடமான முறையில் இரவு வேளையில் அவர் உலாவுவதை அவதானித்த போலீசார் அவரை மறித்து சோதனைக்கு உட்படுத்தியிருக்கின்றனர். இதன்போது சந்தேக நபரின் உடமையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஹெரோயின் மீட்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் கருப்பு ஜூலை வந்தால் அது முள்ளிய வாய்க்காலில் முடியாது, இலங்கை இரண்டாக உடையும், யாழில் எச்சரிக்கை. கலப்பு நீதிமன்ற பொறிமுறையை தமிழ் தேசிய கூட்டமைப்பு கேட்டால் கருப்பு ஜூலை உருவாகும் என்று டிலான் பெரேரா கூறுவது கருத்து தெரிச்சண்டைக்காரரின் கருத்துக்கு ஒப்பானது என டெலோ அமைப்பின் செயலாளரும் சட்டத்தரணியுமான ஸ்ரீஸ்கந்தா தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசும்போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டின் எந்த இடத்திலும் அரசியல் செய்ய தமிழர்களுக்கு அதிகாரம் உண்டு: குமார வெல்கம. நாட்டின் எந்த இடத்திலும் அரசியலில் ஈடுபடுவதற்கு தமிழ் மக்களுக்கு உரிமையுண்டு என மஹிந்த ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர் குமார வெல்கம தெரிவித்திருக்கின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் கொழும்பில் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக கொழும்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் மாத்திரமன்றி நாட்டின் எந்த இடத்திலும் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு தமிழ் மக்களுக்கு அதிகாரம் உண்டு. அதேபோன்று எந்த இடத்திலும் அரசியல் செய்வதற்கு எமக்கும் அதிகாரம் இருக்க வேண்டும். வடக்கு மக்கள் எனக்கு வாக்களிப்பவர்களாக இருப்பின் நான் வடக்கில் போட்டியிட முடியும். இலங்கை என்பது அனைவருக்கும் சொந்தமான நாடு. நாம் அனைவரும் இலங்கையர்கள். இலங்கையர் என்ற அடிப்படையில் நாம் அனைவருக்கும் இந்த நாட்டிற்குள் எங்கு வேண்டுமென்றாலும் செல்ல முடியும், அரசியல் செய்ய வேண்டும். கணவனை இழந்த குடும்பத்திற்கு இராணுவத்தின் பங்களிப்புடன் பத்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய வீட்டை அமைத்துக் கொடுத்த தம்பதிகள். ஓமானில் புலம்பெயர்ந்துள்ள தம்பதியின் நிதியுதவியில் இராணுவத்தினால் அமைக்கப்பட்ட வீடு இன்று பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் தொல்புரம் முட்டடியில் புற்றுநோயால் உயிரிழந்தவரின் குடும்பத்துக்கு சுமார் பத்து லட்சம் ரூபாய் நிதியில் இந்த வீடு அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. யாழ் மாவட்ட கட்டளை தளபதி தர்சன கெட்டியாராட்சி மற்றும் நன்கொடையாளரான ஓமானைச் சேர்ந்த மோகன் சங்கர் தம்பதி இணைந்து வீட்டை பயனாளிகளிடம் கையளித்திருக்கின்றனர். வன்னியில் பொதுமக்களினால் கண்ணீர் மல்க பிரியாவிடை வழங்கப்பட்ட இராணுவ தளபதிக்கு நுழைவு விசா வழங்க மறுத்த சுவிஸ் அரசாங்கம்.
வன்னியில் சிவில் பாதுகாப்பு படையின் கட்டளை அதிகாரியாக இருந்த கேணல் ரத்னபிரிய சுவிஸ் அரசாங்கம் நுழைவு விசா கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. அண்மையில் நடந்த ஐக்கிய நாடு மனித உரிமை பேரவையின் கூட்டத்தின் பக்க அமர்வு ஒன்றில் பங்கேற்க ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த சிவில் அமைப்பு ஒன்று கேணல் ரத்னபிரிய பந்தவுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் கொழும்பிலுள்ள சுவிஸ் தூதரகம் அவருக்கு நுழைவு விசா வழங்க மறுத்துவிட்டது. வடக்கில் மாற்று அரசியலுக்கு தலைமை தாங்க தயாராக இருப்பதாக அண்மையில் அவர் ஒரு தொலைக்காட்சி செவ்வியின் போது கூறியிருந்தார். பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டலஸ் அழகப்பெரும மற்றும் ரோகித அபேகுணவர்த்தன ஆகியோர் இது பற்றி கருத்து வெளியிட்ட போது ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு அமெரிக்கா நுழைவு விசா மறுத்ததன் அடிப்படையில் கேணல் ரத்னபிரிய பந்தவுக்கு நுழைவு விசா மறுக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். விமானப்படையின் உடையுடன் சென்ற சிறுவன் தையல் நிலைய உரிமையாளருக்கு நடந்த கதி. வவுனியா நகரப் பகுதியில் விமான படையினரின் சீருடையுடன் சென்ற சிறுவனினால் தையல் நிலையத்து உரிமையாளருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா நகரப் பகுதியில் தினம் சிறுவன் ஒருவன் விமான படையினரின் சீருடையுடன் நின்றிருக்கின்றான். இதனை அவதானித்த போலீசார் குறித்த சிறுவனை அழைத்து சீருடை தொடர்பில் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது நெழுக்குளத்தில் அமைந்துள்ள தையல் நிலையத்தில் சீருடை கொள்வனவு செய்ததாக சிறுவன் தெரிவித்திருக்கின்றான். இதன் பின்னர் சம்பந்தப்பட்ட தையல் நிலையத்துக்கு வவுனியா போலீசார் தையல் நிலைய உரிமையாளரை விசாரணைக்காக வவுனியா போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றனர். இவ்வாறு சீருடைகளை விற்பனை செய்ய வேண்டாம் என தையல் நிலைய உரிமையாளர்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. தனது மனித நேயமிக்க செயற்பாடுகளினால் வடக்கில் ஹீரோவாகும் வடக்கு ஆளுநர் நெகிழ்ந்து போன மாற்றுத்திறனாளிகள். கருவி மாற்றுத்திறனாளிகள் சமூக வள நிலையத்தின் உற்பத்திகளை வடமாகாண அரச நிறுவனங்கள் கொள்வனவு செய்ய ஆளுநர் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். வடமாகாணத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் பொருளாதார மேம்பாட்டை நோக்காக கொண்டு கருவி மாற்றுத்திறனாளிகள் சமூக வள நிலையத்தினால் உற்பத்தி செய்யப்படும் உற்பத்திகளை வட மாகாணத்தில் உள்ள அரச நிறுவனங்கள் கொள்வனவு செய்வதற்கான பணிப்புரையை வழங்குவதற்கு ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் தீர்மானித்திருக்கின்றார். பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் கோர விபத்து, தொடருந்துடன் மோதிய வேன், சாரதியின் கதி என்ன? பாதுகாப்பற்ற தொடருந்து கடவையை கடக்க முற்பட்ட வேன் தொடருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. வேன் சாரதி மஜிரிலையில் உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. திடீர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள்.
யாழ் பல்கலைக்கழக வளாகத்துக்கு முன்பாக இன்று காலை ஆரம்பமாகிய போராட்டம் ராமநாதபுரம் வீதியினூடாக பேரணியாக சென்றிருக்கின்றது. பல்கலைக்கழக ஊழியர்கள் காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை கடமையிலிருந்து வெளியேறி தங்கள் நிலைப்பாட்டை பல்கலைக்கழக சமூகத்தினருக்கு கவனஈர்ப்பு மூலம் தெரியப்படுத்தவும் முடிவு செய்திருக்கின்றனர். இவர்கள் முன்வைத்துள்ள கோரிக்கைகள் கைவிரல் கண்ரேகை பதிவு இயந்திரம் மூலம் வருகை மற்றும் மீள் செல்கையினை பதிவு செய்தல் தொடர்பாக பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினால் உள்வாங்கப்பட்ட பொது நிர்வாக சுற்று நிருபங்களை பாரபட்சமாக நடைமுறைப்படுத்துவதையும் ஊழியர்களின் மேலதிக நேர கொடுப்பனவுகளுக்கு நியாயமற்ற நிபந்தனைகளையும் விதிப்பதையும் கோரி இதுபோன்ற ஐந்து அம்ச கோரிக்கையை முன்வைத்து திடீர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள். தமிழ் மக்களை இனியும் ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியாது, போர்க்குற்றங்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும், வடக்கு ஆளுநர் சுரேன் ராகவன் வலியுறுத்தல். இலங்கை இராணுவத்தில் உள்ள சில அதிகாரிகள் மற்றும் சில இராணுவ சிப்பாய்கள் போர்க்குற்றங்களை செய்திருக்கின்றார்கள், அவர்களை தண்டிக்க வேண்டும், தண்டிப்பேன் என இராணுவ தளபதி மகேஷ் சேனநாயக்காவும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு குற்றம் இழைத்தவர்கள் அடையாளம் காணப்பட்டு அது உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு சிவில் சட்டத்தின் கீழும் இராணுவ சட்டத்தின் கீழும் இரட்டை தண்டனை விதிக்க வேண்டும். இனியும் தமிழர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியாது என வடக்கு ஆளுநர் சுரேன் ராகவன் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடு மனித உரிமைகள் ஆணைய கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு நாடு திரும்பியுள்ள வடக்கு மாகாண ஆளுநர் யாழ் பழைய பூங்கா வளாகத்தில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் ஊடகங்களை சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். இதன்போது கலப்பு நீதிமன்ற பொறிமுறைக்கு இலங்கை அரசாங்கம் இணை அனுசரணை வழங்கியுள்ளமை குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JAFFNA Tamil TV யினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். எமது செய்தி சேவைக்கு நீங்கள் தந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய ஆதரவுக்கும் தனிப்பட்ட ரீதியில் நன்றியை தெரிவித்துக் கொள்.